மக்களே, நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம், டூர் போட்டிருந்தோம். எந்த டூ எந்த இடம் பார்த்தீங்கன்னா கேரளா சைடு
கேரளா மலை கொச்சின் பார்டர்
இடம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாகவே பலாப்பழ மரம் இந்த மாதிரி நிறைய இருக்குது பார்த்துருங்க.
இளநீலாம் அடிச்சு தின்றுருக்காங்க ப்ரோ.
இளநியா வந்திருப்பாங்க மரத்தை வெட்டி. இதில் பாதை போட்டிருக்காங்க பாரு மக்களே. இங்கே நடந்து போகிறதுக்கு அங்கேருந்து ஒரு பாதை போட்டிருக்காங்க பாருங்கள். அதில் சின்ன ஒரு வீடு ஒன்று இருக்குது. இந்த பாருங்க வீடு.
வாங்க ப்ரோ, மேலே போயிட்டு பார்ப்போம்.
வேண்டாம்டா, பூச்சி போட்டு கிடக்கூடாது.
கடைக்கா ப்ரோ,
சரி வா போய் பார்ப்போம் என்ன ஆகும். லைட்டாக ஏறி பார்ப்போம்.
உங்களை நம்பி ஏறிலாம் பார்ப்போம். சப்போர்ட் பண்ணுங்க கைஸ்.
மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் டூர் போட்டு இவ்வளோ தூரம் உள்ளே இறங்கி பார்க்க போகிறோம். பார்ப்போம் வாங்க என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இது அமேசான் காடு மாதிரி இருக்குது. பாத்தியாரு அப்படி வளநாட்டிலேருந்து ஒரு முதல்ல வளம் மாதிரி தான் சொன்ன கதையாயிராம கீழே விழுந்துடாத. என்ன கவட்டியை விழுந்துட்ட?
ஆ
அண்ணன் ஏறி வரேன்டா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதில் தண்ணி ஃபுல்லாக ஓடுது. நல்ல தண்ணி தான் ஃபுல்லாகவே. எவ்வளோ தெளிவாக இருக்கும் பாருங்க தண்ணி.
ப்ரோ, அது பேசிக்கா தானே? ஆ அது பேசிக்கா தானே?
ம் எது தசிக்கா?
இந்தா
ஆ தசியாக இருக்கலாம். போய் பாரு கிட்ட போய் கவனமாக நட. பூச்சி பூச்சியெல்லாம் இருக்கும். லைட்டாக சவுண்டு கொடுத்து நட. அந்த அங்கே ஏதோ ஓடுது பாரு, குடு.
எங்க
அதில் தான். சரி போ போ போ. இல்லை அடிக்காதே,
ஏதாவது
கவனமாக போ. ஆள் இருக்காங்க நினைக்கிறேன் அங்கிட்டு.
மரத்தை வெட்டி வெட்டி போ மரத்தை வெட்டி வெட்டி போடுறானோ ப்ரோ.
ம் ம் வெட்டி தான் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த அங்கிட்டு வெட்டி சவுண்ட் கேட்டுட்டு இருக்கு.
மரத்தை ஃபுல்லாக வெட்டி போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்பதான் வெட்டிருக்கானோ தெரியுதா?
பாத்தியாரு பாரு, எதை பிடிச்சி ஏறுற? ஆ
செருப்பு எடுத்தாங்க
மக்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ப்ரோ, செருப்பு எடுத்தாங்க. சப்ஸ்கிரைப்
இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் தூத்துக்குடிலாம் இவ்வளோ இவ்வளோத்துக்குள்ளே காடு ஒரு பக்கமும் பார்த்தே கிடையாது.
ப்ரோ.
எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள்.
ப்ரோ பயங்கரமா இருக்கு ப்ரோ. இங்க மேடம் பாருங்க ப்ரோ, செருப்பு எடுத்தாங்க ப்ரோ.
அண்ணன் அண்ணன் கை கொடு, அண்ணன் கை கொடு, அண்ணன் ஏறிக்கிறேன்.
செருப்பு ப்ரோ.
கவனமாக கவனமாக கை கொடு. இல்லை இறுக்கி ஒரு நிமிஷம்.
பார்,
ஆமாம் செமையாக இருக்கேன்னு.
நாங்க மேலே போகணும்.
இல்லை மேலே போகிறோம். கரடி கிரடி வந்துடாம சரட்டு போட்டுன்னு.
கரடி கரடி
இல்லை கத்தாத, எங்கிட்ட ஆள் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
போஸ்ட் மரம்லாம் வச்சிருக்காங்க.
ஆமாம், கரண்ட் ஒன்றும் இல்லை. கவனமாக இல்லை, பூச்சி போட்டு வந்துடாம.
போய் பேசிக்க தானே ப்ரோ.
இல்லைங்க பாருங்கள், சுற்றி காடு தான். இந்த வாரத்தான் வாரான் பாருங்க. நம்ம வந்த பாதை. கவனமாக வாடா டேய்.
ப்ரோ தேசிக்காய் தானே ப்ரோ.
இல்லை, உள்ள ஒரு பாதையே இருக்கப்பா, அங்கே பாருப்பா.
இந்த இந்த கடைக்கு பாருங்க ப்ரோ, மேலே பாருங்க ப்ரோ.
இது தேசிக்காய் இல்லைல்ல, இங்கே ஒரு காய் இது. டேய், இது தேசிக்காய் கிடையாது.
இந்த வெட்டி போடுறானோ பாருங்க மரத்தை.
ஆமாம் மக்களே, இது என்ன காயின்னு தெரில, யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
இன்னும் பாருங்க.